Fresh feel பயன்படுத்த ஆரம்பிச்ச பெண்கள்லாம் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க: "இது நான் முன்னாடியே தெரிஞ்சிருந்தா." ஒவ்வொரு பீரியட் நாளும் வரும் சிரங்கு, எரிச்சல், heat, smell, இத நம்ம பாடி காரணம்னு நினைச்சிட்டு அனைத்தையும் தாங்கிக்கிட்டே இருந்தோம். ஆனா உண்மையா சொன்னா ப்ராப்ளம் நம்ம பாடி இல்ல, நம்ம பயன்படுத்துற pad தான். அதனால்தான் நான் ஃப்ரெஷ் ஃபீல்க்கு மாறினேன். Fresh feel என்னன்னா பிளாஸ்டிக் இல்ல, ரசாயனம் இல்ல, வாசனை இல்ல. அல்ட்ரா தின் ஆனாலும் சூப்பர் உட்பருகல். ஒரு pad 80 மில்லி வரை ஹோல்ட் பண்ணும். டிராவல், ஆஃபீஸ், ஃபங்க்ஷன்ஸ் எதுவா இருந்தாலும் அருவருப்பில்லாம எளிதா யூஸ் பண்ணலாம். அலோவேரா, வெட்பலை, புதினா மாதிரி மூலிகை சேர்க்கப்பட்டதால் குளிர்ச்சி, சூதிங், பாடி heat குறைப்பு, முழு நாளும் நிம்மதி. பீரியட்ஸ் ஈஸியாகிடுச்சு. கான்ஃபிடன்ஸ் கூட வந்து சேர்ந்தது. உங்க ஸ்கின்க்கு சேஃப் pad தேவைப்படுதா? டிஎம் பண்ணுங்க. நான் சொல்ற ஆப்ஷன் உங்க லைஃப மாற்றிடும்.